புனித சூசையப்பர் நவநாளின் இரண்டாம் நாள் ஜெபம். எனது மீட்பின் தந்தையான புனித யோசேப்பே, இயேசு கிறிஸ்து இந்த மண்ணுலகில் வாழ்ந்த காலத்தில் உமக்கு மிகுந்த அமைதியோடு கீழ்ப்படிந்து தாழ்ச்சியோடும் வெகுமானத்தோடும் உம்மை ஆதரித்து அனுசரித்து வழிநடந்தாரே. இப்போது விண்ணகத்தில் உமது நற்செயல்களுக்கு பலன் கொடுக்கும் விதத்தில் நீர் கேட்கும் அனைத்துக்கும் அவர் இல்லை என்று சொல்லுவதில்லை. அதனால் நீர் என் தயவுள்ள தந்தையைப் போல எனக்காக பரிந்துரை செய்து, முதலில் நான் என் எல்லா பாவங்களையும் வெறுத்து தீய குணங்களை அருவருத்து நற்செயல் செய்ய ஆசைப்படும்படி இறைவனின் அருளை எனக்கு பெற்று தந்தருளும். அடுத்து நான் நடக்கும் வழிகளில் சாத்தான் செய்யும் அனைத்து துன்பங்களையும் சோதனைகளையும் அகட்டி உலகத்திலுள்ள அனைத்து தடைகளையும் இடையூறுகளையும் நீக்கி எனக்கு நேரிடும் அனைத்து ஆபத்துகளிலிருந்தும் பாதுகாக்க அருள் புரிய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். இந்த நன்மைகளை எல்லாம் இறைவனின் திருவுளப்படி அடைய உமது அடைக்கலத்தை நம்பி வந்திருக்கிறேன். இறப்பவர்களுக்கு உறுதி துணையாகிய புனித யோசேப்பே, உமது வலது பக்கத்தில் நீர் வளர்த்த உம் பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவும் உமது இடது பக்கத்தில் உமது துணைவியாகிய அன்னை மரியாவும் உமக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருந்ததால் ஆனந்த மகிழ்ச்சியோடு உமது மரணத்தை நீர் ஏற்றுக் கொண்டீர். அதை நினைத்து உம்மை வணங்கும் என்னை இப்பொழுதும் எப்பொழுதும் என் மரண நேரத்திலும் இயேசு கிறிஸ்துவும் அன்னை மரியாவும் தங்கள் திருக்கரங்களால் என் ஆன்மாவை ஏற்றுக்கொள்ளவும் உம்மை போலவே உறுதியோடு நான் என் மரணத்தை ஏற்றுக்கொள்ளவும் அருள் புரிய வேண்டுமென்று உம்மை மன்றாடுகிறேன். ஆமென். புனித யோசேப்பே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.